சீர்காழி அருகே காளிகாவல்புரத்தில் ஊருக்கு சொந்தமான இடத்தில் குடிசை அமைத்த கிராம மக்கள், மற்றொரு தரப்பினர் எதிர்ப்பு, வட்டாட்சியர் பேச்சுவார்த்தை. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த எடக்குடி வடபாதி ஊராட்சிக்கு உட்பட்ட காளிகாவல்புரம் கிராமம் உள்ளது. இங்கு இரண்டு சமூகங்களைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்கு கிராமத்துக்கு பொதுவான ஒரு ஏக்கர் நிலம் கருவேல மரங்கள் முளைத்து பயனின்றி இருந்தது. அந்த இடத்தை ஒரு தரப்பினர் சுத்தம் செய்து ஆக்கிரமிப்பு செய்ய முயன்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மற்றொரு தரப்பினர் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் அந்த இடத்தில் குடிசைகள் அமைத்தனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்த தகவல் அறிந்து இடத்திற்கு வந்த வட்டாட்சியர் அருள்ஜோதி ஆவணங்களை ஆய்வு செய்து இந்த இடம் கோவிலுக்கு சொந்தமான இடம், இதுகுறித்து ஆட்சியரிடம் தெரிவிப்பதாகவும் அதுவரை அந்த இடத்துக்கு யாரும் செல்லக்கூடாது என அறிவுறுத்தினார். அப்போது குடிசை அமைத்த மக்கள், நாங்கள் இடவசதியின்றி நெருக்கமாகும் ஆற்று கரையோரங்களில் வாழ்ந்து வருகிறோம். மழைக்காலங்களில் மிகவும் சிரமடைந்து வருவதால் அரசு எங்கள் ஊரின் பயன்பாட்டில் இருந்த அந்த இடத்தை இடம் இல்லாத தங்களுக்கு பட்டா போட்டு தருமாறு கோரிக்கை விடுத்தனர். சீர்காழி செய்திகளுக்காக சாமி பத்மநாபன்.
வணக்கம் சார், நான் சந்திரசேகர் பேசுகிறேன். கா மா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா காளிகாவூர் கிராமத்தில் பேசுகிறேன் சார். இங்கே முந்நூறு வீடு கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் வசிக்கிறோம் சார். அங்கே வந்து குடியிருப்பு மனை இல்லை சார். எல்லாரும் இந்த இறவனத்துலேயும் அங்கேயும் சந்திலையும் ஆத்தங்கரை ஓரமாக இருக்கிறாங்க. வெள்ளை காலத்தில் அவங்களுக்கெல்லாம் குடியிருக்கிறதுக்கு இடம் இல்லை சார். ஆனாலும் ரொம்ப க சிரமத்தில் இருக்கோம் சார். இங்கே வந்து எங்கள் ஊரில் எங்களுக்கு சொந்தமான, எங்கள் கிராமத்துக்கு சொந்தமான பொது பொது பொதுவாட்ட நிலம் ஒரு ஏக்கர் இருக்குது சார். அதில் வந்து நாங்கள் வீடு கட்ட வந்தோம் சார். வீடு கட்ட வந்தோடனே எங்களை வந்து மாற்று சமூகத்தை வந்து தடுத்து நிறுத்தி பிரச்சனை பண்ணுறாங்க சார். ஆனால் எங்களுக்கு குடியிருப்பு மனை வந்து வேண்டி அரசாங்கம் தலையிட்டு உடனே எங்களுக்கு குடியிருப்பு மனை ஏற்பாடு பண்ணுறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணணும் சார். விஓ ஆர்ஐ கிராம கிரா கிராம நிர்வாகம் வந்தாங்க சார். அப்புறம் ஆர்ஐ வந்தாங்க சார். அப்புறம் மா இது க வட்டாட்சியர் வந்தாங்க சார். எல்லாம் வந்து பார்த்து போயிருக்காங்க சார். ஆனால் பார்த்து தான் செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க சார். விஓ ஆர்ஐஏ எல்லோரும் வந்து பார்வையிட்டாங்க சார். வட்டாட்சியர் வந்து பார்வையிட்டாங்க. அவங்க சொன்னாங்க கோயில் நிலம் அது, நீங்கள் யாரும் ஆப்ப ஆக்க ஆக்கிரமிக்க கூடாதுன்னு சொன்னாங்க சார். எங்களுக்கு வேறு வழி இல்லை சார். எங்களுக்கு குடியிருப்புக்கு இடம் வேணும் சார்.
உள்ள இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க சார். இப்போ எங்கள் குடியிருப்புக்கு வழி இல்லை. இந்த வேலை இப்போ மழை வர போகுது. நாங்கள் எங்கே சார் புல்லை குட்டி எடுத்து ஓட முடியும்? ஆத்தங்கரைக்கு ஓட முடியுமா? இல்லை அத்தை விட்டு ஓட முடியுமா? எங்களுக்கு ஒரு இடம் தான் சார் நாங்கள் பத்து விட முடியும். உடனே அரசாங்கம் இது தலையிட்டு எங்களுக்கு வந்து குடியிருப்பு மனாக்கி ஏற்பாடு செஞ்சு செஞ்சு கொடுக்கணும்னு மிக நன்றியோடு கேட்டுக்கொள்கிறேன்.